ஏன் ஒரு ஆளுக்கு 1331 ரூபாய். ஒட்டு மொத்தமாக எத்தனை தொழிலாளி? 1.5 லட்சம் பேர். எவ்வளோ ஆச்சு? ஒரு ரூபா போட்டு பாருங்க, எவ்வளோ ஆச்சு? எங்கே கொடுத்த நீ? அப்போ பொதுமக்களுக்கு அரசு கொடுக்குறேன்னு சொல்கிற காசு எது? அரசு கொடுக்குதா இல்லை என் பணத்தை கொடுக்குதா? என் பணத்தை நான் கேட்கறதுக்கு என்ன தப்புன்றேன்? நீ என்னை அரெஸ்ட் பண்ணுற, எல்லாம் பண்ணு, சட்டம் நீ தானே, எல்லாம் வேணா எடு. எங்கள் அப்பா காசு நீ ஏன் வச்சுக்கிற? கலைஞர் இறந்தாரு, அதுக்கு இடம் ஒதுக்க மாட்டான்னு சொன்ன எவ்வளோ சட்ட போராட்டம் பண்ணி வாங்கினீங்களா இல்லையா? உங்கள் அப்பாவுக்குன்னும் போது அவ்வளோ உரிமை இருக்குமா எங்கள் அப்பாவுக்கு?
வயிற்று பசியா? சாப்பாடு போடியா, சாப்பாடு போடு. கைது பண்ணினா தூக்கு தண்டனை கொடுக்க போறாங்க, சாயங்காலம் விட்டுட்டு போறாங்க. பார்ப்போம்.
கண்டிப்பா தொடரும்.
கோர்ட்டு தீர்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கோர்ட்டு தீர்ப்பு சரியா வரலன்னா நிதித்துறையும் சரியில்லை, நீதித்துறையும் சரியில்லை, அப்படிதான் நாங்கள் சொல்ல முடியும். இப்போ முக்கியமா 23 தொழிற்சங்கம், அதில் தீவிரமாக செயல்படுறது ஒரு 16 தொழிற்சங்கம் அவங்க தான் கைது போடுறாங்க.
25 தொழிற்சங்கமா 25
அவங்க ஒற்றுமையாக இப்போ செயல்படுறாங்க. இதே ஒரு 2 வருஷம் முன்னாடி செயல்பட்டுருந்தா நாங்கள் இந்த மாதிரி நான் பைக்கை பற்றி பேச வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
ரெண்டு தொழிற்சங்கத்தை தவிர மீதி எல்லா தொழிற்சங்கமும் ஒற்றுமையா இருக்குது.
உடனடியாக எல்லாத்தையும் நாங்கள் வாங்கியிருப்போம், எல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கோம், எல்லாம் கிடைச்சிருக்கோம். இன்னைக்கு கிடைக்கல, வயிறு எரியுது. ஏங்க விலைவாசி ஏறிட்ட போது நீ 10,000 ரூபாய் பென்ஷன் கொடுத்தா எப்படியே வாழ முடியும்? எங்களுக்கு பார்த்தா விலைவாசி ஏறல, உங்களுக்கெல்லாம் விலைவாசி ஏறல. இப்போ மந்திரிக்கு டிஏ கொடுக்குற, அரசு அதிகாரிக்கு டிஏ கொடுக்குற, ஐஏஎஸ் ஆஃபீஸர் டிஏ வாங்குறான். இப்போ எங்களுக்கு என்ன? அவன் என்ன பிச்சைக்காரன் வரலாம், லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறான். அவனுக்கு இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன நியாயம் இது? நாங்கள் தமிழ்நாட்டுக்காரர் தானே? இல்லை நாங்கள் டெல்லியில் இருக்கோமா? இல்லை ஆந்திராவில் இருக்கோமா? இல்லை நீதிமன்ற தீர்ப்பு நிச்சயமாக சாதகமாக வரும். காலையில் இப்போயே ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, அது போக போக தெரியும், போக போக தெரியும். அதை நான் வெளியே சொல்ல மாட்டேன்.
இயல்பான வாழ்க்கை கிடையாது சார். இயல்பான வாழ்க்கை மக்கள் எங்க இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்? இல்லவே இல்லை, அனைத்தும் பொய்.
தொழிலாளிகள் வந்து அவங்க மீது மனசாப்படக்கூடாதுக்காக தான் வாயளவில் பேசுகிறாங்களே தவிர செயல்பாடுகளில் ஒன்றுமே இல்லை.
45% தான் வண்டி ஓடுது. 45% வண்டி ஓடுது, 95ன்னு புழுவுறாங்க.
செயல்பாடு ஒன்று அரசாங்கம் அப்படி தாங்க சொல்லும், எல்லாம் ஓடு தான் சொல்லுவோம் அரசாங்கம்.
அனைத்தும் பொய். ஆமா,
ஏங்க ஒரே கேள்வி கேட்குறேங்க, பிரதான கோரிக்கை ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு 8 வருஷமாக டிஏ கொடுக்குற. டிஏ என்ன? விலைவாசி புள்ளி. அப்போ எங்களுக்கு விலைவாசி ஏறலையா? உங்களுக்கு மட்டும் ஏறுது, எம்எல்ஏக்கு ஏறுது, மந்திரிக்கு ஏறுது, அரசு அதிகாரிக்கு எல்லாருக்கும் ஏறுது, உள்ள இருக்கிற அதிகாரி எம்டி ஜிஎம் இவங்கெல்லாம் ஏறுது. காரில் போகிறான், சொகுசாக போகிறான், எல்லாத்தையும் அனுபவிக்கிறான். நாங்கள் எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கு என்ன கிடைக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே இதை கொஞ்சம் நீங்கள் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறதுனால பொதுமக்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட அவங்க கொஞ்சம் யோசிக்கணும், ஏன் பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க? நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நாங்கள் ஏன் வந்து நிற்க போகிறோம்? பொங்கல் இப்போ தான் வருது. ஏன் 8 வருஷமாக எங்களுக்கு, 8 வருஷமாக எங்களுக்கு கொடுக்கலையே, அப்போல்லாம் பொங்கல் வரலையா? கொஞ்சம் விட்டு கொடுத்தோம், விட்டு கொடுத்தோம், எங்களை சாகர நிலைமை கொண்டு போனால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
தப்பு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் அதிக தண்டனை, புரியுதுங்களா?
நாங்கள் என்ன பண்ண முடியுங்க சொல்லுங்கள், என்ன பண்ண முடியும்?
அதை பார்க்க சொல்லுங்க. தப்பு பண்ணவங்களை விட தப்பு பண்ண செய்ய தூண்டுறாங்க பாருங்க, அவங்க தான் அது மெயின் காரணம்.
எங்களுக்கு கிடைக்க வேண்டிய டிஏவே மாத்திரம் கொடுத்துருங்க, நாங்கள் போராட மாட்டோம். வயசாகி போச்சு, நாங்கள் இனி போராட என்ன பண்ண போகிறோம்?
நாங்கள் யாருமே கிடையாது.
போலீஸ்காரங்க கூட எங்களை அடிக்க மாட்டாங்க. வயசாகி போச்சா போடா பாவனை விட்டுருவாங்க. போன மாதிரி இங்கே போராட்டம் நடக்கும்போது எடப்பாடி சமயத்தில் நான் தான் வந்தேன். பாலகிருஷ்ணன் என்ற ஒரு டெப்டி கமிஷனர் வந்தார். நான் கொஞ்சம் சஃபாரியோட ட்ரெஸ் அவர் கூட தள்ளி விட்டாங்க. அவர் கூட போய் மேலே பேசணும். அவர் என்ன சொல்கிறார், எப்படி 3 மணிக்குள்ள தகவல் வரும்னு சொல்றார். 3:30 வரையும் காத்துருந்தோம். அப்புறம் சொல்லிட்டார், உங்களுக்கு 10ஆம் தேதி போட்டுருவாங்க. 10ஆம் தேதி வந்துடுச்சு. இப்போ ஏன் வர மாட்டேங்குது? நாங்கள் யாருங்க?
இருங்க, போன டைம் 10ஆம் தேதி வந்து அப்பப்போ மாதம் மாதம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்?
போக்குவரத்து தொழிலாளிகள் யாரு? நாங்கள் என்ன உங்களுக்கு விரோதியா?
அப்பப்போ போராட்டம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? இதனால் போக்குவரத்து தொழிலாளி பிரச்சனையை தீர்வு காண்றது நல்லதுன்னு கேட்டுக்கிறேன் முதலமைச்சர் அவர்களை. நன்றி, வணக்கம்.
மணி, என்னுடைய ஸ்டாப் நம்பர் 11800. நான் வந்து முதல்ல அண்ணா திமுக தான் இருந்தேன். கோப்பா அமர்ந்தகம் பீரியடில் ஆரம்பத்தில் முத்துசாமி அமைச்சர் இருக்கும்போது. அப்புறம் அவங்களுடைய அதுக்கப்புறம் வந்து அவங்களெல்லாம் போக்குவரத்து சரிந்தால ஒதுக்கிட்டேன். எந்த இதே இல்லை. இப்போ தற்சமயத்துக்கு நான் திமுகவுக்கு தான் ஆதரவாக இருக்கிறேன். திமுக கட்சி வேறு, என் வயிறு வேறு. என் வயிற்று பழி தான் கேட்குறேன்.
இதில் இருக்கிறேன், தோமுசாலை இல்லை. ஒரு டைமில் இருந்தேன், இருந்துட்டு இவங்க நடவடிக்கை சரியில்லை வெளியே வந்தேன். இது வந்து போன மாதம் பில்லு போனஸ் கொடுத்ததில் 500 ரூபா பிடிச்சிட்டாங்க. எல்பிஎஃப் நல்லா பாருங்கள், எல்பிஎஃப்னு 500 ரூபா பிடிச்சிக்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதம் பில்லில் இந்த 2 நாளை வந்து பொது விடுமுறை, மழையால் பொது விடுமுறை. அது 2 நாளுக்கும் நிர்வாகம் லீவு கொடுக்கல எங்களுக்கு. எங்கள் லீவை எடுத்து சம்பளமாக கொடுத்துட்டு 1331 ரூபா என் பணத்தை பிடிச்சிக்கிறாங்க. என்னோட அனுமதியே கிடையாது, இவங்களாம் பிடிச்சிட்டாங்க. கேட்டால் தொழிற்சங்கம், இந்த தொழிற்சங்க காசை வாங்கி எங்கே கொடுத்தீங்கன்னு நான் கேட்குறேன். இது வரைக்கும் பதிலே கிடையாது, இவங்க எங்கேயுமே கொடுக்கல. இந்த பிடிச்சவர் தோமுசா தொழிற்சங்க தலைவர் யார்? பொதுச் செயலாளர் சரவணகுமார் சொகுசு காரில் வந்துக்கிறார், ஓசி துட்டில் ஏசி காரில் வந்துங்கிறார். எங்கள் பணத்தை பிடிச்சி ஏன் ஒரு ஆளுக்கு 1331 ரூபா, ஒட்டு மொத்தமாக எத்தனை தொழிலாளி? 1.5 லட்சம் பேர். எவ்வளோ ஆச்சு? ஒரு ரூபா போட்டு பாருங்க, எவ்வளோ ஆச்சு? எங்கே கொடுத்த நீ? அப்போ பொதுமக்களுக்கு அரசு கொடுக்குறேன்னு சொல்கிற காசு எது? அரசு கொடுக்குதா இல்லை ஏன் பணத்தை கொடுக்குதா? ஆனால் இந்த 1330 ரூபா எனக்கு பிடிச்சதுக்கு எனக்கு 1000 ரூபாய் கொடுக்க மாட்றாங்க மழைக்கு. ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஷாப்பு, பொதுத்துறை நிறுவனம் தான். 2 மணிக்கு எழுந்து வரேன், என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு, வயசான அப்பா அம்மாவெல்லாம் வீட்டில் விட்டு வரேன். திருப்பி நான் வீட்டுக்கு போகிறதுக்கு மறுநாள் காலைல 2 மணி ஆகுது. என்ன பண்ணுறீங்க? உங்களை நான் எதுவுமே கேட்கல. கடந்த ஆட்சியில் செய்யலை, கடந்த ஆட்சியில் செஞ்சாங்க செய்யலை, நாங்கள் அதை கேட்கலங்க. உங்களை எதுங்க நாங்கள் வர வச்சோம்? செய்யுங்க. ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு வரைக்குமாவது ஒரு பேட்டி கொடுத்துக்கிறாரா? எந்த ப்ரெஸ்லையாவது எந்த நியூஸ்லையாவது சொல்ல சொல்லுங்கள் இவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு. ஒரு அமைச்சர் சொல்கிறார், நாங்கள் எதுவாக இருந்தாலும் சமாளித்து பார்த்துப்போம், வண்டி ஓட்டுருவோம், ரோட்டில் போகிற வரவன், ஆட்டோ ஓட்டுறவன், குப்பை லாரி ஓட்டுறவன்லாம் கூப்பிட்டு வண்டி ஓட்டிங்கிறார். நிறைய விபத்து நடக்குது, எல்லாம் தான் நடந்துன்னு இருக்குது, கண்டுக்கவே மாட்டோம் நாங்கள். இப்படி தான் மிஸ்ஸாவே பார்த்தவன்னு சொன்னவர் யார் தெரியுமா?
இப்போ இருக்கிற முதலமைச்சர் சொன்ன மிஸ்ஸாவே நான் பார்த்தேன் அப்படின்னு. ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சியிலேயே போக்குவரத்து தொழிலாளி எவ்வளோ போராட்டம் பண்ணி அவங்களே அடி பண்ணி வச்சவங்க. இப்போ நாங்கள் ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பா 32 வருஷம் இந்த நிர்வாகத்தில் வேலை செஞ்சார். அவருக்கு 98 மாதமாக காசு கொடுக்கல டிஏவை. நான் கேட்குறேன், என் பணத்தை நான் கேட்குறதுக்கு என்ன தப்புன்றேன்? நீ என்னை அரெஸ்ட் பண்ணுற, எல்லாம் பண்ணு, சட்டம் நீ தானே எல்லாம் எடு, எங்கள் அப்பா காசு நீ ஏன் வச்சுக்கிற? ஒன்று கேட்குறேன், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் இறந்தார், அதுக்கு இடம் ஒதுக்க மாட்டான்னு எவ்வளோ சட்ட போராட்டம் பண்ணி வாங்கினீங்க? வாங்கினீங்களா இல்லையா? உங்கள் அப்பாவுக்குன்னும் போது அவ்வளோ உரிமை இருக்குமா? எங்கள் அப்பாவுக்கு நான் அந்த அளவுக்குலாம் கேட்கல. இன்றைக்கி அந்த இடம் எத்தனையோ கோடி போவோம். எங்கள் அப்பனுக்கு கொடுக்க வேண்டிய 10,000 ரூபாய் கொடுத்துட்டு போ, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் இருக்குது. எங்களை இத்தனை வருஷமாக பெற்று வளர்த்து அவர் வயிறு எரியும் போது பார்த்துன்னு இருக்கிறதுக்கு நாங்கள் யார் அப்போ? இதை பாருங்க, நான் மாற்று சங்கத்தில் இருக்கிறேன், பிஎம்எஸ் தொழிற்சங்கத்தில் இருக்கிறேன். ஃப்ளட் ரிலீஃப் பண்ணிட்டு 1331 ரூபாய் என் அனுமதி இல்லாமல். இதில் கேளுங்க, இந்த 2 நாள் பொது விடுமுறையில் இவங்களாம் வண்டி ஓட்டாமல் எங்களை லாஸ் ஆப் ஆகிட்டு தான் பாருங்க. என் பேசிக் 26,400, நான் எனக்கு எவ்வளோ வந்துக்குது? இதுலேயே 1300 ரூபா கம்மி, இதில் ஒரு 1300 ரூபா. என் பணத்தை பிடிச்சி பொதுமக்களுக்கு குட்டியா இல்லையா அதை சொல்லு. சந்தோஷப்படுறேன். மழையில் பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்தனு 20% போனஸ் கொடுத்தேன்னு சொன்னார் அமைச்சர். எதுக்குங்க 500 ரூபா பிடிக்கிறீங்க? ஒரு ஒரு தொழிலாளி 500 ரூபாங்க. மாற்று தொழிற்சங்கத்தில் எனக்கே பிடிக்கிறேன், எல்லா தொழிலாளியும் பிடிக்கிறேன். என்ன பண்ண?